வணக்கம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு தூது விட்டுருக்கிறாரு. ஆனால் டெல்லி என்ன செஞ்சுருக்குது, அவர் Get out அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே செங்கோட்டையன் ஒரு குரலை எழுப்பியிருக்கிறாரு. ஆனால் செங்கோட்டையன் எழுப்பின அந்த குரல் வந்து எனக்கும் இது வந்து அதிமுகவுக்குள்ள அண்ணன் தம்பி பிரச்சனை, இந்த பிரச்சனை வந்து பெருசாக்க வேணாம் அப்படின்னு செல்லூர் ராஜுலாம் சொல்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும்ல. இப்போ வந்து ஆர்பி உதயகுமார் கூட ஒரு வீடியோ போட்டார். போட்டுட்டு அப்புறமா இப்போ என்ன சொல்கிறாரு, அது செங்கோட்டையனுக்கான பதில் இல்லைங்க, நாங்கள் எடப்பாடி கரத்தை வந்து வலுப்படுத்துறதுக்காக நாங்கள் போட்ட ஒரு பதிவுங்க அது அப்படின்னு சொல்கிறாரு. எடப்பாடி கரத்தை வலுப்படுத்தணும்னா ஜிம்முக்கு போக சொல்லுங்கள், அதை விட்டுட்டு நீ எப்படி வலுப்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி சில அதிமுக தொண்டர்கள் கீழே கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எப்படி யோசிக்கிறது? இவ்வளோலாம் பிரச்சனை வரும். பாஜகனால ஒரு 4.5 வருஷம் நம்ம ஆட்சியில் இருந்தோம், எவ்வளவோ ஊழல் பண்ணோம், எவ்வளவோ விஷயங்களை நம்ம செஞ்சோம். அதெல்லாம் பாஜக கண்டுக்காமல் இருந்துச்சு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா என்ன காரணத்துக்காக? எதிர்காலத்தில் நமக்கு பாஜக தமிழகத்தில் கால் ஊன்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி உதவி செய்வார் தான். எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு கடைசியாக வந்து பாஜக வளர்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது பாஜகவுக்கு ஆப்படிச்சுட்டு ஓடலாம் அப்படின்னா விட்டுருவாங்களா? ஓபிஎஸ்ஸை வச்சு ஒரு ட்ரெண்டை உருவாக்கலான்னு பார்த்தாங்க. ஓபிஎஸ் வந்து அதுக்கு லாய்க் பட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செங்கோட்டையனை வச்சு ஒரு பிளான், பக்கா பிளான். அதில் வந்து பார்த்திங்கன்னா சசிகலா ஆதரவாளர் தான் செங்கோட்டையன். சசிகலா, ஓபிஎஸ், டிடி தினகரன் எல்லாத்தையும் கட்சிக்குள்ளே கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு சைடு பார்த்திங்கன்னா உட்கட்சி பிரச்சனை, ரெட்டை இலை சின்னம் தொடர்பாக வந்து நீதிமன்றம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்த பர்மிஷன், உட்கட்சி பிரச்சனையை நீங்கள் விசாரிக்கலாம்னு சொல்லி உட்கட்சி பிரச்சனை விசாரிச்சாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு அடிப்பாங்க. கண்டிப்பாக வந்து பாஜக என்ன சொல்லுதோ அதை வந்து தான் தேர்தல் ஆணையம் கேட்கும் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். இது எடப்பாடி பழனிசாமிக்குமே தெரியும். நம்ம பாஜகவை எதிர்த்தது தப்பாச்சே, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு. இப்போ திரும்பவும் என்னன்னா அமித்ஷாவை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி போகிறார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அமித்ஷாவை சந்திக்க இவர் பையனை அனுப்பிச்சு விட்டார். இதிலே கட்சி சீனியர்கள் எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு சங்கடம். எப்பயுமே வந்து கட்சியில் இருக்க சீனியர்களோட போய் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்து பேசிட்டு வருவார். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து அவர் பையனை விட்டு பேச விட்றாரு. அமித்ஷா எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிறது பாஜகவில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்துக்கும் தெரியும். அவரை போய் பார்க்குறதுக்கு இவர் பையனை அனுப்பிச்சி விட்டு பேசிட்டு வந்துருக்கிறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அதை அமித்ஷானால் ஏற்றுக்கவே முடியல. அவர் பையனை சந்திக்கவும் இல்லை. கடைசி வரைக்கும் அவங்களால முடியல. அப்புறமா அண்ணாமலை ஏற்பாட்டுனால தான் சந்திச்சுட்டு வந்தாப்புல. ஆனால் வந்து அவர் என்ன சொன்னாப்புல, ஒரு 3 மாதம் அவகாசம் கொடுங்கன்னு சொன்னார். அப்பயே வந்து அமித்ஷா ஒரு விஷயத்த சொல்லிட்டார், டெல்லி தேர்தல் முடிகிற வரைக்கும் தான் உங்களுக்கு டைம், அதுக்குள்ளே நீங்கள் ஒரு முடிவு எடுத்து கூட்டணி தொடர்பான பேச்சை முடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ராமலிங்கம் வீட்டில் ரைடு, எடப்பாடியோட சம்பந்தி வீட்டில் ரைடு, நிறைய ஆவணங்கள்லாம் சிக்கியிருக்கு. எடப்பாடி பழனிசாமினால் அந்த விஷயங்களை வந்து ஒன்றுமே செய்ய முடியல. நான் பாஜக மேலிடத்தோட இவர் தொடர்பில் இல்லை அப்படிங்கிறனால இவரும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்ன பண்ண போகிறாங்க, அதிகபட்சமாக நம்மளை வந்து ஜெயிலில் தானே போடுவாங்க, போட்டால் போட்டுக்கிறாங்க, நம்ம அதுக்கு வந்து நம்ம கட்சிக்குள்ளே வந்து நம்ம செல்வாக்கு வளரும் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ராமலிங்கத்துக்கு கூலாக ஒரு அட்வைஸை பண்ணியிருக்கிறார். நீ கட்சியில் வளர்ந்துருவையா, நான் என்னுடைய தொழில் பிஸ்னஸ் எல்லாமே போயிடுமே அப்படிங்கிற மாதிரி ராமலிங்கம் கதறோ கதறன்னு கதறிக்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி சூழ்நிலை தான் செங்கோட்டையன் சொன்ன ஒரு விஷயம். விவசாயிகள் மாநாடு, விவசாயிகள் வந்து கூட்டுற ஒரு பாராட்டு விழா அப்படின்னாலும் எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக அவர் கலந்துக்கிற நிகழ்ச்சிகளில் வந்து அவர் என்ன செஞ்சுருக்கணும், ஜெயலலிதா படத்தையும் புரட்சித் தலைவி புரட்சித் தலைவர் படத்தை போட்டிருக்கணும். ஆனால் அவர் போட மாட்டேங்கிறார். சமீப காலமாக அவர் வந்து புரட்சித் தலைவியும் சரி புரட்சித் தலைவரும் சரி அவர் வந்து ஏற்றுக்கிறதே இல்லை. அவர் வந்து பெரிய இவர் மட்டும்தான் பெரிய ஆள் மாதிரி அவங்களெல்லாம் வந்து டம்மி பீஸ் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இன்னைய வரைக்குமே வந்து அதிமுக அப்படிங்கிற ஒரு இதுக்காகவும் ரெட்டையிலை அப்படிங்கிற ஒரு சின்னத்துக்காகவும் மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு விழுந்துருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 ஓட்டு அவங்க குடும்ப ஓட்டு மட்டும்தான் விழுவும், மற்றபடியெல்லாம் பெருசாக விழுவாது. ஆனால் வந்து எல்லாமே அதிமுகவுக்கு தான், எம்ஜிஆருக்காகவும் ஜெயலலிதாவுக்காகவும் தான் இந்த ஓட்டு விழுந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி புரியல. நம்ம 4.5 வருஷம் ஆட்சி செஞ்சோம்ல, ஒரு நல்லாட்சி கொடுத்துருக்கோம், மக்கள் விரும்புகிற மாதிரியான ஒரு ஆட்சியை கொடுத்துருக்கோம். மக்கள் வந்து நம்மளை வந்து எம்ஜிஆருக்கு இணையாக நம்மளை பேசுகிறாங்க, ஒருபடி ஜெயலலிதாவுக்கு மேலே எனக்கு ஆளுமை தன்மையெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவரெல்லாம் பேசின அந்த பில்டப்லாம் இருக்குல்ல, இவர் பில்டப் பண்ணுறாரோ பீலா விட்றாரோ, ஆனால் இவர் கூட இருக்கிறவங்க பண்ணுற அந்த அட்ராசிட்டி இருக்குல்ல, அதுதான் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆக்கி விட்டுருச்சு பாஜகவெல்லாம். அண்ணாமலை என்னையா பேசினார், ஜெயலலிதா வந்து ஒரு ஊழல் குற்றவாளின்னு சொன்னார், அது நீதிமன்றம் சொன்னதை அவர் சொன்னார். அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு அண்ணாமலை எங்கள் தலைவர் வந்து அப்படி பேசினாங்க இப்படி பேசினாங்க கீழ்த்தரமாக பேசுகிறாங்க, எங்களுக்கு கூட்டணி வேணாம் அப்படின்னு ஒரு காரணத்தை இழுத்து வச்சுக்கிட்டு அண்ணாமலையோட வளர்ச்சியை பார்த்து பயந்து போய் தான் எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரிலாம் பேசினார். சரி, இது ஒரு பக்கத்து போட்டோம், பாஜக அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. மாநில தலைவரை மாற்றுங்கன்னா மாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி, உன்னைய மாத்திரம் பாரு அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா ஒரு முடிவு எடுத்தார். இன்றைக்கி ஓபிஎஸ் கூட அதை தான் சொல்கிறாரு. அமித்ஷா எத்தனையோ தடவை சொல்லிட்டாருங்க, அதிமுக ஒருங்கிணைங்க, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குங்க, வலுவான அதிமுக உருவாக்குங்க. அந்த வலுவான அதிமுக உருவான அந்த அதிமுகவோட பாஜக கூட்டணி வச்சாதான் சட்டமன்ற தேர்தலில் பெருமளவில் வெற்றி பெற முடியும், திமுகவுக்கு டஃப்பாக கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. ஆனால் இது ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு புரிய மாட்டேங்குது? ஒருவேளை திமுகவுக்கு மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட் பண்ணுறாரோ, திமுக ஜெயித்தாலும் பரவாயில்ல, அதிமுக பாஜக இங்கே உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணுறாரோ அப்படிங்கிற எண்ணம் வந்து பாஜகவுக்கும் வந்துருச்சு. அதனால தான் ராமலிங்கம் வீட்டில் ரைடு அடித்து இந்த மாதிரி என்னென்ன ஆவணங்கள்லாம் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் ராமலிங்கம் விரைவில் வந்து கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இடையில வந்து தேர்தல் ஆணையம் நீ விசாரிக்கலாம், உட்கட்சி பிரச்சனையை விசாரிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இது வரைக்குமே இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததே இல்லையா, தேர்தல் ஆணையம் வந்து உட்கட்சி பிரச்சனையை விசாரிக்கலாமா, என்னையா அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நீதிமன்றத்தோட அதிகாரம் ஃபுல்லாக தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. நீதிமன்றத்தில் எப்படி விசாரிப்பாங்களோ அதே போல் விசாரிப்பாங்க. அந்த விசாரணை பண்ணுறது வந்து எப்படி எடப்பாடி பழனிசாமி உட்கட்சி பிரச்சனையில் தலையிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, எப்படி நேரடியாக தலையிடுவாங்களா? யாருக்கு மெஜாரிட்டி இருக்குன்னு கேட்பாங்க. எடப்பாடி பழனிசாமி எனக்கு மெஜாரிட்டி இருக்குன்னு கேட்பார். சரி, அந்த மெஜாரிட்டியை சொல்கிறதுக்குள்ளே அங்கன்னு ஒரு இடத்துல ஆப்பு செங்கோட்டையன்ட்ட இப்போ பிரச்சனையை கிளப்பிவிடு, கொங்கு பெல்ட்லேயே பிரச்சனையை கிளப்பிவிடு, தென் மாவட்டங்கள்லேருந்து ஓபிஎஸ்ஓ டிடிவி ஓபிஎஸ் தான் பண்ண முடியும், ஓபிஎஸ் தான் கட்சியை விட்டு நிப்பாட்டிட்டாரு. இந்த சைடு உதயகுமார்லாம் வச்சா வேலைக்கு ஆகாது, அவர் எல்லா சைடும் கால் வைப்பார் அவர் உதயகுமார்லாம், அதனால் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. கொங்கு பெல்ட்லேயே ஒன்று புடின்னு சொல்லி செங்கோட்டையனை பிடிச்சிட்டாங்க. நீ தான் ஏன் உண்மையான விசுவாசி, அதிமுகவில் உண்மையான விசுவாசி நீ தான், உனக்கு வர வேண்டிய பதவியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எங்கேருந்து வந்து தூக்கிட்டு போயிட்டாரு, விடு நீ ஆரம்பி அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே அதிருப்தியில் இந்த செங்கோட்டையன் என்ன செஞ்சார், எடப்பாடி பழனிசாமி பேரை கூட சொல்லாமல் ஒரு அப்படி சும்மா ஒரு இதை போட்டு விட்டார். அது பற்றிக்கிச்சு. அது பற்றினோன்னா இப்போ தேர்தல் ஆணையம் விசாரிக்கும்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் அப்படின்னு விசாரிக்கும்போது கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பெருசாக ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. இப்போ வேலுமணியும் சரி, CV Shanmugam எல்லாமே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிற மாதிரி தான் தெரியும், ஆனால் ஆதரிக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படா கவுக்கலாம், என்னடா அது நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாரு. அதுவும் வேலுமணிக்கெலாம் பயங்கரமான டென்ஷன் என்னன்னா, மிதுனை விட்டு டெல்லியில் வந்து லாபி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது, எடப்பாடி பையனை விட்டு லாபி பண்ணிகிட்டு இருக்கிறார். அது எப்படி சாத்தியப்படும்? வேலுமணி வந்து செங்கோட்டையனை இப்போ அமித்ஷாவை சந்திக்க கூட்டிகிட்டு போனார். அமித்ஷாவும் செங்கோட்டையனும் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது அமித்ஷா வந்து அவருடைய பர்சனல் நம்பரை செங்கோட்டையன்ட்ட கொடுத்துருக்கிறார், எப்போ வேணாலும் எந்த வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ வேலுமணி வந்து அமித்ஷாட்ட வந்து இவர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஆள், எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஆள், எம்ஜிஆருக்கும் விசுவாசி, அம்மாவுக்கும் விசுவாசி, அதிமுகவில் வந்து இவரை தெரியாத நபரே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு அமித்ஷா வந்து செங்கோட்டையனை கொஞ்சம் நேரம் பேசியிருக்கிறார், ரொம்ப கூலாக பேசியிருக்காரு. அவருடைய அரசியல் நாலேஜ் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் செங்கோட்டையன் மூலமாக இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுத்துருக்காங்க. இது வந்து சமீபத்தில் நடந்தது தான். வேலுமணி பத்திரிகை வைக்க தான் அவர் டெல்லி போனார். ஏன் செங்கோட்டையனை கூட்டிகிட்டு போனார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இப்போ வருது இல்லை. இப்போ வேலுமணி ஏற்பாட்டில் தான் செங்கோட்டையன் இந்த பிரச்சனையை பண்ணுறாரு அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி நல்லா தெரியும். எடப்பாடி பழனிசாமி வேலுமணி மேலே எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்துட முடியுமா? எடுத்துருவாரா? எடுத்துட்டாருன்னா அவர் எடப்பாடி பழனிசாமி எப்பயோ காலியாக இருப்பார். ஓபிஎஸ் மாதிரி, ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நிப்பாட்டின மாதிரி வேலுமணி அவரால் நிப்பாட்ட முடியல. நிறைய இடத்துல வந்து வேலுமணிக்கு எடப்பாடி பழனிசாமி கிளாஸ் ஆச்சு. வேலுமணி பையன் நிச்சயம் கூட எடப்பாடி பழனிசாமி போகல. கேட்டால் எனக்கு வந்து சேலத்தில் ஒரு கூட்டம் இருந்துச்சு அப்படின்னாரு. நமக்கு தெரியாத கூட்டமா, சரி ஏதோ காரணம் சொல்கிறாரு விடு அப்படிங்கிற மாதிரி வேலுமணி அதை சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிட்டார். இப்போ வேலுமணிக்கு என்னென்னா மார்ச் மாதம் அவர் பையன் கல்யாணம் இருக்குது. அந்த கல்யாணம் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அப்படி இப்படின்னு இருப்பார். அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் போகணும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து என்ன செய்வாங்க, தேர்தல் ஆணையம் கூப்பிட்டு எம்எல்ஏக்கள்கிட்ட கூப்பிட்டு அதிமுக எம்எல்ஏக்கள்கிட்ட கூப்பிட்டு விசாரிப்பாங்க. யாருக்கு அதிகமான ஆதரவு இருக்கும் அப்படின்னா செங்கோட்டையனுக்கு ஆதரவு அதிகமாகும். ஓபிஎஸும் ஆதரிக்கிறேன்ட்டார். ஓபிஎஸ்ல 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. மற்றபடி எல்லாருமே ஆதரிப்பாங்க. இப்போ செங்கோட்டையனுக்கு பின்புலமாக யார் இருக்கா? சசிகலா இருக்காங்க. சசிகலா இப்போ எம்எல்ஏக்களுக்கு என்னப்பா கூவத்தூரில் ஏற்பாடு பண்ணுறதா என்னப்பா சொல்கிறீங்க, எவ்வளோ வேணும்ப்பா, முடிச்சிடலாம்ப்பா அப்படின்னா டக்குன்னு உடனே முடிச்சு வேலையை முடிச்சு செங்கோட்டையன் ஆதரிங்க அப்படின்னா செங்கோட்டையன் ஆதரிச்சிருவாங்க. செங்கோட்டையனுக்கு என்ன ஒரு ப்ளஸ்ஸு அப்படின்னா சசிகலா பின்புலத்துலேருந்து எல்லா செலவும் பார்த்துக்குவாங்க. சரி, சசிகலாவுக்கு யார் பெருசாக ஆதரவுன்னா அமித்ஷா தான். யார் இருக்கிற அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பினதுக்கு சசிகலாவை நம்பியிருக்கலாமியா அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பாவம் அந்த அம்மா வந்து சாஃப்டாக தான் இருக்குது, நல்லா தான் பேசுது. அந்த அம்மா வந்து புரட்சி தலைவி சொன்னதை கேட்டுட்டு அந்த அம்மா செஞ்சிருக்குமே ஒழிய மற்றபடி அந்த அம்மா ஒன்றும் பெருசாக பண்ண பாஜக எதிராக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடிக்கு சசிகலா 1000 மடங்கு தேவலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சு அவங்களுக்கும். அதனால இப்போ வந்து sengottaiyan பக்கம் வந்து இப்போ காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. என்ன செய்கிறது? எல்லாமே சரண்டர் தான். போய் சரணாகதி அடைஞ்சிடணும், அமித்ஷாட்ட போய் சரணாகதி அடைஞ்சிடணும். என்ன பண்ண முடியும் இனிமேல்? என்ன பண்ண முடியும்? கட்சிக்குள்ளே இவ்வளோ பெரிய குழப்பம் வரும்னு அவர் நினைக்கவே இல்லை. நம்ம நீதிமன்றத்தில் எல்லாமே வழக்கெல்லாம் முடிச்சிட்டோம், நீதிமன்றம் தான் நமக்கு தீர்ப்பு கொடுத்துருச்சு, எங்கள் கட்சி பொதுச் செயலாளரா பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சாதகமான தீர்ப்பெல்லாம் கொடுத்தாங்க. உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் எல்லாமே கொடுத்தாங்க. அதை வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து அந்த ஆட்டம் போட்டாங்க. ஆனால் பாஜக நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ முடிவு பண்ணி வச்சுட்டாங்க. பாஜக முடிவு பண்ணிடுச்சுல்ல, அப்போ பாஜக முடிவு பண்ணோன்னா என்ன பண்ணுறது? இப்போ அமித்ஷாட்ட போய் எடப்பாடி பழனிசாமி சரண்டர் ஆகணும், என்ன பண்ண முடியும்? எடப்பாடி பழனிசாமி அவர் தெரிஞ்ச தொழிலதிபர் மூலமாக பேசுகிறதுக்கு முயற்சி, அமித்ஷாட்ட பேசுறதுக்கான முயற்சியெல்லாம் இறங்கினார். அங்கே வந்து ஓகே சொல்லலை, இல்லை இப்போதைக்கு முடியாது, எடப்பாடி சம்மந்தமாக எதுவுமே பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா தரப்புலேருந்து சொல்லிட்டாங்க. எடப்பாடி சப்ஜெக்டை வந்து அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பாஜக மேலிடம் வந்து அது குறிப்பாக அமித்ஷா வந்து க்ளோஸ் பண்ணிட்டார், முடிச்சிட்டார், மூடிட்டார். அவருடைய எண்ணம்லாம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி இனிமேல் அதிமுகவுக்கு தேவையில்லை, ஏன்பா அதிமுக கட்சி பிரச்சனைக்குள்ளே ஏன்பா அமித்ஷா வந்து உள்ளே வர்றாரு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஆனால் அமித்ஷா தானே எடப்பாடி பழனிசாமி 4.5 வருஷத்தில் உட்கார வச்சது முதலமைச்சரா. அப்போ வந்து அவங்க பண்ணுவாங்கல்ல, இப்போ அதான் பண்ணுறாங்க. சரி, இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் தெரிஞ்ச தொழில் மூலமாக மூவ் பண்ணதில் அதுலேயே இதாகிடுச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரிஞ்ச முன்னாள் கவர்னர் இருக்கார்ல, நீதிபதியாக இருந்து பாஜக கவர்னராக இருந்தவர், அவர்கிட்ட வந்து பேசியிருக்கார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேசியிருக்கிறார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேசின பிறகு அவர் ரொம்ப கடுப்பாயிட்டார். கடுப்பாயிட்டு, இல்லை இல்லை இது சம்மந்தமெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, பாஜக மேலிடம் வந்து உங்கள் சப்ஜெக்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, Get out னு சொல்லிட்டாங்க, என்னை பேசவே கூடாதுன்ட்டாங்க, Get out அப்படின்ட்டாங்க, எனக்கு முடிஞ்சிச்சு, சாப்டர் முடிஞ்சிச்சு, நான் இது சம்மந்தமாக எதுவுமே உங்கள்கிட்ட பேசவும் முடியாது, இது சம்மந்தமாக எனக்கு இனிமேல் ஃபோனில் தொடர்பு கொள்ளாதீங்க, என் ஃபோனை கூட வாட்ச் பண்ணுவாங்க, நான் என்ன பேசுகிறேன்னு கேட்பாங்க, நீங்கள் தயவு செய்து என்கிட்ட ஃபோனில் தொடர்பு கொள்ளாதீங்க, என்கிட்ட பேசாதீங்க, பாஜகட்ட நான் எதுவுமே பேச முடியாது, உங்களுக்கு ஆதரவாக நான் எதுவுமே பேச முடியாது. அவங்க சொன்னப்போ நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா உங்கள் மேலே இருந்த மதிப்பு மரியாதை தொடர்ந்து இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் கேட்கல, வீம்பாக இருந்தீங்க. என்ன பண்ணிடுவீங்க? சின்னத்தை முடக்குவீங்களா? முடக்கிக்கங்க, நாங்கள் வந்து சுயேட்சை சின்னத்தில் நின்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அந்த செயல்படுத்திக்கங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு மேலே சிக்கல் மேலே சிக்கல். டெல்லியில் வந்து அவர் இப்போ தூது விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. சிவி சண்முகம் எல்லாமே போகிறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து எடப்பாடி கொடுத்த அந்த திமிர்த்தனமான பேச்சு, அதிகாரமாக கொடுத்த உத்தரவு, அவங்க அவர் பேசாமல் அவங்க ஆட்களை விட்டு பேச விடுறது, ஜெயக்குமார் உதயகுமார் இவங்களை விட்டு பேச விடுறது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆப்பு செம்மையாக அடிச்சு விட்ருக்குறாங்க. பார்க்கலாம், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகட்டும், உருவாகிட்டு சீக்கிரமாக உருவாகணும். சீக்கிரமாக உருவாகி உடனே தேர்தல் களத்தில் இறங்கி அவங்கெல்லாம் சந்தித்து எப்படியாவது அதிமுக ஆட்சியில் உட்காரணும் அப்படிங்கிறது தான் அதிமுக தொண்டர்களோட எண்ணம். அந்த எண்ணத்தை நிறைவேற்றுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் தடையாக இருந்தார். இப்போ அந்த தடைக்கும் தள்ளி விட்டாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.